இந்த படுகொலை நியாயப்படுத்த முடியாது. இது போன்ற மாற்று சமுதாயம், மாற்று ஜாதி, மாற்று மதம் சார்ந்து நடக்கக்கூடிய திருமணங்களை ஊக்குவிக்காதீங்கன்னு தானே நானும் சொல்றேன். எல்லா ஊர்கள்லையும் இன்னைக்கு கூட படுகொலை நடந்திருக்கு மெட்ராஸ்ல. திருநெல்வேலியில கவின்குமாரோட படுகொலையத்தான் பேசு பொருளா ஆக்குறீங்க.
ம்.
பெத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு உண்மையிலே பதறுதாங்க. ஒரு வார்த்தை அந்த கவின்குமார, தப்பா எப்பா அந்த பிள்ளைங்க தான் வேண்டாங்கிறாங்க, அவங்க குடும்பத்துல இப்படி சொல்றாங்கல்ல, வேண்டாம்பா, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பெண்ணா பார்த்து நான் கட்டி வைக்கிற மாதிரி சொல்லியிருக்கலாமே. இன்னைக்கு கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார்ல.
அதே அதே பெத்தவங்க இல்ல சார், அதே பெத்தவங்க சுர்ஜித்தை கூப்பிட்டு இந்த மாதிரி ஜாதி எல்லாம் பார்க்க கூடாதுப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும் ஜாதியெல்லாம் பார்த்துட்டு இன்னொரு ஜாதிக்காரனை போய் வெட்டக்கூடாதுப்பான்னு சொல்லி குத்து வளர்த்துருக்கணும்ல சார். இருபத்தி நாலு வயசு பையனுக்கு எங்க சார் வருது இந்த ஜாதி வரி?
அதாவது அண்ணன், ஏன் அவர்கள் சமூகத்துல ஆஹ் பெண்ணே இல்லையா?
சார் எல்லா சமூகத்திலயும் பெண் இருக்காங்க சார். அது வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்க கூடாதுன்றது சட்டப்படி பதினெட்டு வயசு இருபத்தோரு வயசுக்கு மேல முடிவெடுக்கிற ரைட்ஸ் அவங்களுக்கே இருக்கு. கவின்குமார் வந்து படிக்காம ரோட்ல சுத்திட்டு இல்ல, அவர் வந்து நல்லா படிச்சிருக்காரு, இன்ஜினியரா இருக்காரு, ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இல்ல எங்க இருந்து சார் வருது ஜாதி?
இல்ல நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு பொருளாதாரம் எல்லா வகையிலையும் இருக்குன்னு சொல்லி எவன் வீட்டு பிள்ளைய வேணாலும் இழுத்துட்டு போவேன், எவன் வீட்டு பிள்ளையனாலும் நான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம் அண்ணன்?
எனக்கு புரியல. ஆ. ஆ. அவர் இழுத்துட்டு போனாரா? அவர் இழுத்துட்டு போனாரா? இழுத்துட்டு போனாரா?
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், கவின்குமார் அந்த சமூகத்தை சேர்ந்தவன், ஐடில வேலை பார்க்கறான், அவன் குடும்பம் நல்ல பெருமையான குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை தட்டி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அல்ல தட்டி கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கட்டி கொடுத்தா என்ன தப்புன்னு தான் கேக்குறேன். கட்டி கொடுத்தா என்ன தப்புன்னு கேக்குறேன். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, நல்ல வேலையில இருக்கான் பையன், கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
குடும்பம் ஏத்துக்க மாட்டாங்க அண்ணன், குடும்பம் ஏத்துக்க மாட்டாங்க. கலப்பு திருமணம் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு நல்லா இருக்கும். வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும் அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல சார்,
வாங்க,
நான் என்ன கேக்குறேன், நீ உங்களுக்காக வாழறீங்களா, சுத்தி இருக்க சமூகத்துக்காக வாழறீங்களா சார்? நமக்காக தானே நம்ம வாழ்றோம்.
பொதுவா தான் என்ன சொல்றேன், நான் பொதுவா தான் சொல்றேன். ஒரு காவல் நிலையத்துல கொண்டு போயிட்டு ஒரு புகார், இந்த மாதிரி ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவன் வந்து என் பிள்ளைய துரத்துறான், என் பிள்ளைய காதலிக்கிறான்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு கிடக்குறான், என் பிள்ளை கூட சுத்திக்கிட்டு அலையிறான்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும்போது அது குடும்பத்துக்கு உண்மையிலே அசிங்கமா இருக்குமா இருக்காதா?
ம். இப்போ கொலை பண்றது பெருமையா இருக்கும், கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அசிங்கமா இருக்குமா?
இந்த காதல் கலப்பு திருமணத்துல அஞ்சு பேர் தான் நீங்க சொல்ற மாதிரி வேணா நல்லா இருப்பான், தொண்ணூத்தி அஞ்சு பேரும் சீரழிஞ்சுக்கிட்டு தான் இருப்பான்.
கண்டிப்பா கிடையவே கிடையாது. நிறைய பேர் இப்ப நல்லா தான் இருக்கிறாங்க. நீங்க தான் இன்னும் ஜாதி பெருமை பேசிட்டு இப்படியே தான் இருக்கிறீங்க. இப்ப சமூக காலம்லாம் மாறிடுச்சு, எல்லாருமே எல்லாரையும் லவ் பண்றாங்க, நல்லா படிக்கிறாங்க, படிச்சு நல்ல வேலைக்கு போய் செட்டிலா இருக்காங்க.
காலம் மாறி இருக்குன்னு அண்ணன் நீங்க சொல்றீங்கல்ல, சுர்ஜித் அப்ப சுபாஷினிய கவின்குமார் கூட சேர்த்து வச்சிருக்கணும்ல, படிச்சவங்க தானே, சுர்ஜித் குடும்பம் படிச்ச குடும்பம் தானே, ஒரு காவல்துறையில அரசு பொறுப்புல தானே இருக்காங்க.
ம். அதுதான் சொல்றேன். அது அந்த பெத்தவங்க சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
ஏ அவங்க அண்ணன், அந்த பொண்ணோட அண்ணன் என்னைய மிரட்டுறாரு, பொண்ணு வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
கவின்குமார் குடும்பத்திலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? இன்னைக்கு அவங்க ஜாதி சார்ந்து இருக்கக்கூடியதுல அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பிசிஆர் ஆக்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு கை கொடுத்துருக்கணும்ல.
பொண்ணு லவ் பண்ணது நான் ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? பொண்ணு லவ் பண்ணது ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டுல பேசி கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணத்துல இருந்திருப்பாரு.
அப்படி கிடையாது அண்ணே. அப்படி அண்ணன் அண்ணன்
அன்னைக்கு அவங்க ஒன்னும் ஓடி போறதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் வரல, ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காரு.
அப்ப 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 சுர்ஜித்தோட குடும்பத்திலையும் பொண்ணு சொல்லி பார்க்கும், கவினை சொல்லி பார்க்கறோம், கேட்பாங்கிற ஒரு நம்பிக்கையில தானே கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காங்க.
நான் படிச்சிருக்கேன், நல்லா வேலையில இருக்கேன்னு எந்த சமூகத்தை பொண்ணை வேணா லவ் பண்ணலாமா நீங்க கேக்குறீங்க.
ஆனா இன்னைக்கு
அதை வந்து அந்த பொண்ணு கிட்ட கேட்கணும். ஏன்பா அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இல்லப்பா இல்ல லவ் பண்ணாத, நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகாத, நம்ம வீட்டு பொண்ணை சொல்லலாம்.
அதைத்தானே அதைத்தானே நாங்க சொல்றோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
இந்த சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை, கவின்ன்றவரை பாத்தீங்கன்னா வெட்டி கொலை பண்ணியிருக்காரு சுர்ஜித்ன்றவர். வேற சமூகத்தை சேர்ந்தவர் வந்து என் அக்காவை லவ் பண்றாருன்றதுக்காக இதை பண்ணியிருக்காரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை சொல்லுங்க.
அதாவது என்ன, பொதுவா எந்த ஒரு படுகொலையுமே வந்து யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை யாரும் சரின்னு நியாயப்படுத்தவும் கூடாதுதான். ஆனா இந்த கவின்குமார் படுகொலை எதனால நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, சுர்ஜித் அப்படிங்கிற ஒரு சகோதரரோட கூட பிறந்த சகோதரிய இவர் காதலிச்சு வந்ததாகவும், அந்த காதலுக்கு அந்த பெண் வந்து மறுத்ததாகவும் சொல்லப்படுது. அந்த காதலை அந்த பெண் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த சுர்ஜித்தோட பார்வையில என்னோட அக்காவை பின்தொடராத, என் அக்கா உனக்கு செட் ஆக மாட்டாங்க, எங்க குடும்பத்துக்கு நீங்க செட் ஆக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே அவர்கிட்ட நேரடியாகவும் போன்லெல்லாம் பேசினதா எல்லாராலையும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே எங்க குடும்பத்துக்கு நீங்க செட் ஆக மாட்டீங்க, நாங்க உங்க காதலை ஏத்துக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பியா சுர்ஜித்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்ப அவர் சொல்லியும் கேட்காம தொடர்ந்து அந்த பெண்ணை போய் பாக்குறதா இருக்கட்டும், தொடர்பு கொள்ளதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டதுனால தன்னோட கோபத்தோட உச்சகட்டமா இந்த ஒரு படுகொலைய சுர்ஜித்து நிகழ்த்தி இருக்கிறாரு.
ம். ம்.
இந்த படுகொலை நியாயப்படுத்த முடியாது. ஆனா சுர்ஜித்தோட பார்வையில நீ ஏன் எங்க அக்காவை தொந்தரவு பண்ற, நான் தான் சொல்றேன்ல, நீ ஏன் கேட்கல அப்படின்னு ஒரு கோபத்துல அவர் எடுத்திருக்கிறார்.
ம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சிருக்காங்க சார், ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, ஒன்னா படிச்சிருக்காங்க. ஆனா இவரு வேற சமூகத்தை சேர்ந்தவருன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கொலை பண்ணிருக்காரா சொல்றாங்களே சார்.
எல்லாரும் மாறுதட்டி சொல்லிக்கிடலாம் அண்ணே, நாங்க எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் சரிக்கு சமமா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லா ஜாதி ரீதியா இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே சொல்லிக்கிடலாம், பேரளவுல சொல்லிக்கிடலாம்.
ம். ம்.
சரி, இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கவின்குமாருக்காக குரல் கொடுக்கக்கூடிய அவர் சார்ந்த சமூகத்தை இருக்கக்கூடிய தலைவர்கள் எவ்வளவோ பேர் இன்னைக்கு கொந்தளிச்சு பேட்டி கொடுக்குறாங்க, கருத்துக்கள் பதிவு பண்றாங்க. நாளைக்கு வந்து புதிய தமிழகம் கட்சி சார்பா கூட திருநெல்வேலியில மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தெல்லாம் முன்னெடுக்கிறாங்க. நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட ஒரு சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு, ஆஹ் அந்த பையனுக்கு கவின்குமாருக்கு நீதி வேணும்னு அவங்க போராடட்டும்.
ம்.
ஆனா நான் என்ன சொல்றேன்,
கண்டிப்பா அது பண்றது சரிதானே சார்? அது
நான் அதை தான் நான் சொல்ல வரேன். அப்ப ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வள்ளியூர்ல மெர்சி அப்படிங்கிற ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை, துணிக்கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பெண்ணை, இதே இந்த கவின்குமார் சம்பந்தப்பட்ட அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தன்னை காதலிக்கலங்கிற, அதாவது ஒருதலைபட்ச காதல், காதலிக்கிறங்கிற ஒரே ஒரு பாவத்துக்காக அந்த பெண்ணை நடு ரோட்ல வெட்டி படுகொலை பண்ணான்.
ம். ம். ம்.
அன்னைக்கு எங்க போனாங்க? டாக்டர் கிருஷ்ணசாமியா இருந்தாலும் சரி, இன்னும் அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களா இருந்தாலும் சரி, இன்னும் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி நடத்தக்கூடிய தலைவர்கள்லாம் எங்க போனாங்க?
இது யாரு பண்ணாலும் தப்பு தானே. ஒருத்தர் கொல்றதுக்கு வந்து யாருக்குமே ரைட், யாரையுமே யாரையும் கொல்லக்கூடாது.
நான் என்ன சொல்ல வரேன், இது போன்ற மாற்று சமுதாயம், மாற்று ஜாதி, மாற்று மதம் சார்ந்து நடக்கக்கூடிய திருமணங்களை ஊக்குவிக்காதீங்கன்னு தானே நானும் சொல்றேன்.
ம்.
நீங்க ஏன் அதுக்கு ஊக்குவிக்கிறீங்க?
ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றாங்க, அதுல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுல எங்க இருந்து வருது ஜாதின்னு கேக்குறேன்.
நீங்க நீங்க சொல்ற மாதிரி சுபாஷினிக்கு கவினை பிடிச்சிருக்கு, கவினுக்கு சுபாஷினை பிடிச்சிருக்கு, கரெக்ட் தானே?
ம். ம்.
அப்ப அவனோட அண்ணனோட பார்வையில நீ என் குடும்பத்து பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணாத, என் குடும்பத்து பிள்ளைய காதலிக்காதன்னு சொல்றான். அப்ப விட்டுட்டு போயிட வேண்டியதானே மற்ற தலைவர்கள்லாம்?
ம்.
இது ஒரு ரெண்டு குடும்பத்தோட பிரச்சனை தானே.
சரி.
இன்னைக்கு எல்லா ஊர்கள்லையும் எல்லா ஊர்கள்லையும் இன்னைக்கு கூட படுகொலை நடந்திருக்கு. மெட்ராஸ்ல நடந்திருக்கா இல்லையா? ஆனா திருநெல்வேலியில கவின்குமாரோட படுகொலையத்தான் பேசு பொருளா ஆக்குறீங்க, ஆணவ கொலைங்கிறீங்க.
ம். ம்.
எதனால கொலை?
இல்ல, இது இன்னைக்கு நேத்து நடக்குது, நிறைய ஆணவ கொலை நடக்குதுன்னா.
எதனால கொலை? நான் கொலைய நான் கொலை நான் கொலைய நியாயப்படுத்தல. ஆனால் அந்த கொலைக்கான காரணம் என்ன?
ம்.
என் அக்கா பின்னாடி வராதன்னு அந்த தம்பி சொல்லியிருக்கானா இல்லையா?
இல்லண்ணா, இப்போ நீங்க சொல்றீங்க அக்கா பின்னாடி, ஆஹ் அக்கா பின்னாடி வந்தா வரக்கூடாதுன்னு சொல்லலாம்.
இதே கவின் இதே இதே கவின்குமாரோட குடும்பம் இன்னைக்கு பதறுதாங்க.
இல்ல
பெத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு உண்மையிலே பதறுதாங்க. ஒரு வார்த்தை அந்த கவின்குமார தப்பா, எப்பா அந்த பிள்ளைங்க தான் வேண்டாங்கிறாங்க, அவங்க குடும்பத்துல இப்படி சொல்றாங்கல்ல, வேண்டாம்பா, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பெண்ணா பார்த்து நான் கட்டி வைக்கிற மாதிரி சொல்லியிருக்கலாமே. இன்னைக்கு கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார்ல.
அதே அதே பெத்தவங்க இல்ல சார், அதே பெத்தவங்க சுர்ஜித்தை கூப்பிட்டு இந்த மாதிரி ஜாதி எல்லாம் பார்க்க கூடாதுப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கும் ஜாதியெல்லாம் பார்த்துட்டு இன்னொரு ஜாதிக்காரனை போய் வெட்டக்கூடாதுப்பான்னு சொல்லி குத்து வளர்த்துருக்கணும்ல சார். இருபத்தி நாலு வயசு பையனுக்கு எங்க சார் வருது இந்த ஜாதி வரி?
அதாவது அண்ணன், நான் நானும் செய்திகள் வாயிலா பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதாவது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்பா வழக்கறிஞர்களும் சரி குடும்ப சார்பா பேசுறாங்க. அந்த பெண்ணோட, அதாவது சுர்ஜித்தோட அப்பா அம்மாவையும் கைது பண்ணணும், கைது பண்ணா தான் நாங்க பாடியை வாங்குவோங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது காவல்துறை ஆல்ரெடி இந்த கொலை வழக்கை பதிவு செய்து கொலை செய்த கொலையாளி சுர்ஜித்தை கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க. சரிங்களா?
ம்.
அப்ப அந்த பெண்ணோட அம்மா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எஸ்எஸ்ஐயா இருக்கக்கூடிய அவங்களுக்கு உண்மையிலேயே சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத காவல்துறை விசாரணை பண்ணி கைது பண்ணுவாங்கல்ல.
ம்.
அவங்க சம்பந்தம் இப்ப நான் இருக்கேன், நான் ஒரு கொலையை பண்ணிட்டேன் அண்ணன், நான் அண்ணன் நான் நான் இப்ப நானே இருக்கேன் உதாரணத்துக்கு, நான் ஒரு படுகொலையை பண்ணிட்டேன் அப்படின்னா என் தாயும் தாப்பனும் எப்படி பொறுப்பாவாங்க?
அவங்க தான் அவங்க தான் சொல்றாங்களே சார். அவங்க அப்பா அம்மா சொல்லாம அவர் அதை போய் பண்ணிருக்க மாட்டாரு. உங்களுக்குன்னு ஒரு வயசு இருக்குன்னு இப்போ
இப்ப என்னோட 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 தாயும் என்னோட தகப்பனும் சொல்லி நான் ஒரு கொலையை பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா அவங்கள கொலை வழக்குல சேர்க்கணும், அவங்களையும் கைது செய்யணும்.
அத விசாரிக்கணும். விசாரிக்க தானே கூப்பிடுறாங்க சார். இப்போ நீங்க ஒரு கொலை பண்றீங்க.
அதைத்தானே காவல்துறை சொல்றாங்க, காவல்துறை அதைத்தானே சொல்றாங்க.
ம்.
விசாரணை போய்கிட்டு இருக்கு. அவங்க மேல உண்மையிலேயே இந்த கொலைக்கு தூண்டுதல் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா கொலையில கைது பண்ணி கைது பண்ணுவோம்னு தானே சொல்றாங்க.
இப்போ நான் உங்க ம்.
இந்த படுகொலையை பொறுத்த மட்டும் அந்த பெண்ணோட தாய் தாப்பன் கண்டிப்பா அந்த பெண்ணை கண்டிச்சிருப்பாங்க. இது நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராது, நீ அவனை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக கண்டிச்சிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி கூட பிறந்த அந்த சுர்ஜித்தும் அவங்க அக்காவை வந்து இதெல்லாம் நீ தேவையில்லாத வேலை பார்க்கங்கிற கண்டிப்பு கண்டிப்பா அவங்க குடும்பத்துல நடந்திருக்கும். நடக்கலன்னு நான் சொல்ல வரல, நடந்திருக்கும்.
ம்.
அது ஒரு கட்டத்தை தாண்டி போய் தாய் தந்தையர் கூட பிறந்த கூட பிறந்த அந்த சகோதரர் சொல் பேச்சு கேட்காததுனாலோட விளைவுதான் இந்த படுகொலைங்க.
ஒரு கட்டத்தை தாண்டி போய் லவ் பண்ற பையனை ரோட்ல போட்டு வெட்டி கொல்றது சரி. இப்போ நீங்க லவ் பண்ணி அவங்க சொல்லி கேட்கலன்னா ரோட்ல போட்டு வெட்டி பண்ணலாம், அது சரி.
இன்னைக்கு தண்டனை யாரு அனுபவிக்கிறா? இன்னைக்கு தண்டனை யாரு அனுபவிக்கா?
அவன் தான் அனுபவிக்கிறான், அதை சொல்லணும்ல சார். அவன் தான் அனுபவிக்கிறான், சுஜித் தான் அனுபவிக்கிறான்.
சொல்லாம இல்லையே, சொல்லத்தானே செஞ்சிருக்காப்ல. சுர்ஜித் சொல்லாம இருந்திருக்காப்லையா?
என்ன
சுர்ஜித் சொல்லாம இருந்திருக்காப்லையா?
இல்ல
எங்க அக்கா விட்டுருப்பா அப்படின்னு சொல்லலையா?
அத வந்து நான் என்ன சொல்றேன்னா, அந்த பொண்ணு கிட்ட சொல்லியிருக்கலாம். இல்ல கொலை பண்ற வரைக்கும் ஒருத்தருக்கு தைரியம் வர அவருக்கு இல்ல. அவங்க அப்பா ஒண்ணும் அப்பா அம்மா ஒண்ணும் சாதாரண ஆள் இல்லையா சார், எஸ்ஐயா இருக்காங்க, கூப்பிட்டு பேசி இருக்கலாமே, அந்த பையனை கூப்பிட்டு பேசி இருக்கலாம்ல, அந்த குடும்பத்துல பேசி இருக்கலாமே. அதுக்கு ரோட்ல போட்டு வெட்டி கொலை பண்ணுவாங்களா?
அண்ணன், அதாவது நீங்க தயவு செய்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இது வந்து ஒரு ஜாதி ரீதியா பார்க்கும்போது தென் மாவட்டம்னு கிடையாதுங்க, அது வட மாவட்டமா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் சரிதான்.
ம்.
ஒரே ஜாதிக்குள்ளயா கூட இப்ப சமீபத்துல கூட ஒரே ஜாதியினர் நம்மளோட கொஞ்சம் வசதி குறைவா இருக்கான்னு சொல்லி கூட படுகொலைகள் நிகழ்த்தப்படுது.
ம்.
நடக்குதா இல்லையா?
அதுதான் சார் நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுக்கு எங்க இருந்து இந்த ஜாதி வருதுன்னு எனக்கு தெரியல சார்.
இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை வந்து மிகவும் வன்கொடுமை நடக்கக்கூடிய மாவட்டமா அறிவிங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கோரிக்கை கொடுக்கிறார். அப்ப அவர் எடுக்கக்கூடிய படங்கள் எப்படி இருக்கு?
வன்கொடுமை மாவட்டமா சொல்லல சார் அவரு. இங்க நிறைய இந்த மாதிரி கிரைம் நடக்குது, சிறப்பு காவல்துறை வந்து அங்க நியமிக்கணும்ன்றதான் அவர் சொல்லியிருக்காரு.
அப்ப அவர் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூக இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு நல்ல அறிவுரையை வழங்கணுங்க, நல்ல அறிவுரையை வழங்கணும். ஏன் அவர்கள் சமூகத்துல பெண்ணே இல்லையா?
சார், எல்லா சமூகத்திலயும் பெண் இருக்காங்க சார். அது வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்க கூடாதுன்றது சட்டப்படி பதினெட்டு வயசு இருபத்தோரு வயசுக்கு மேல முடிவெடுக்கிற ரைட்ஸ் அவங்களுக்கே இருக்கு. அதை வந்து யாருமே இது சரி தப்புன்னு சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு பொண்ணு லவ் பண்றான்னா அது அவங்க குடும்ப பிரச்சனை.
அந்த பெண்ணோட பார்வையில நீங்க சொல்ற மாதிரி கவின்குமாரோட காதலை ஏற்றதாகவே இருக்கட்டும், குடும்பம் ஒத்துக்கலையே.
ம். குடும்பம் ஒத்துக்கலன்னா குடும்பத்தை கூப்பிட்டு பேசணும் சார். இதுக்கு வெட்டி கொலை பண்ணக்கூடாதுல்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, கவின்குமார் வந்து படிக்காம ரோட்ல சுத்திட்டு இல்ல, அவர் வந்து நல்லா படிச்சிருக்காரு, இன்ஜினியரா இருக்காரு, ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இல்ல எங்க இருந்து சார் வருது ஜாதி? அப்படி ஜாதி பிடிக்கலையா அந்த பையனை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், வீட்டுல பெத்தவங்க கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், இல்ல அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். இன்னும் எங்க வீட்டுல ஒத்துக்கிட்டாங்க வாப்பான்னு வண்டியில கூட்டிட்டு போய் ரோட்ல வச்சு வெட்டுவாங்களா சார்? இது சரியா? இது எனக்கு புரியல.
இல்ல நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு பொருளாதாரம் எல்லா வகையிலும் இருக்குன்னு சொல்லி எவன் வீட்டு பிள்ளைய வேணாலும் இழுத்துட்டு போவேன், எவன் வீட்டு பிள்ளையனாலும் நான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம் என்ன?
ஆ. ஆ. அவர் இழுத்துட்டு போனாரா? அவர் இழுத்துட்டு போனாரா? இழுத்துட்டு போனாரா? இல்ல அவர் இழுத்துட்டு போனாரா?
அடுத்த கட்டம் என்ன நடந்திருக்கும்?
இழுத்துட்டு போற வழியில இவங்க கூப்பிட்டு வெட்டினாங்களா?
அடுத்த அடுத்த கட்டம் என்ன?
அதுவுமே தப்பு.
அடுத்த கட்டம் என்ன? அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
ஓ, அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு அவனை கூப்பிட்டு வெட்டி கொலை பண்ணிடுவீங்க. நான் படிச்சிருக்கேன், நல்ல வேலையில இருக்கேன்னு எந்த சமூகத்தை பொண்ணை வேணா லவ் பண்ணலாமா நீங்க கேக்குறீங்க.
ஆனா இன்னைக்கு
அதை வந்து அந்த பொண்ணு கிட்ட கேட்கணும். ஏன்பா அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இல்லப்பா இல்ல லவ் பண்ணாத, நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகாத, நம்ம வீட்டு பொண்ணை சொல்லலாம்.
அதைத்தானே அதைத்தானே நாங்க சொல்றோம். அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அவங்களோட வளர்ப்பு அந்த மாதிரி இருந்தால் இது போன்ற படுகொலைகள் தடுக்கப்படும்.
ம்.
இன்னைக்கு கவின்குமாரையே வந்து அவங்க பெற்றோர்கள் உண்மையிலேயே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தெரிய வரும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஓரளவுக்கு புத்திமதி சொல்லியிருந்தாங்கன்னா நீ கவின்குமார் உயிரோட இருந்திருப்பாங்க. இப்ப இந்த சுர்ஜித்தோட கூட பிறந்த அக்கா அவங்க குடும்பத்தோட பேச்ச கேட்டிருந்தாங்கன்னா நீ கவின்குமார் கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல அப்ப சுர்ஜித்துக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க கூடாதா சார்? இந்த மாதிரி கொலை பண்றது தப்பு, மற்ற சாதியினரை கீழ்த்தரமா பாக்குறது தப்புன்றது வீட்டுல சொல்லி கொடுத்து வளர்க்க கூடாதா? அது சரியாது?
கொலை பண்ணுனா ஜெயிலுக்கு போவான் அப்படின்னு பெத்த தாய் தாப்பனுக்கு தெரியாதா?
ம். அப்ப அந்த பையனுக்கு அதை சொல்லி இருக்கணும்ல சார்.
சுர்ஜித்து கொன்னா என்ன நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமலா இருக்காங்க.
ம்.
சுர்ஜித்து ஒரு ஆதங்கத்துல நம்ம வீட்டு பொண்ணு அவன் ஒருவேளை கூட்டிட்டு போயிட்டா,
ஆஹ் இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, என்கிட்ட நல்லா படிச்சிருக்கேன், நல்ல வேலையில இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன்னா எந்த ஜாதி பொண்ணை வேணா எங்க வீட்டு பொண்ணை லவ் பண்ணது சரியான்ற மாதிரி கேக்குறீங்க. லவ்ன்றது யார் வேணா யார வேணா பண்ணுவாங்க சார். பிடிக்குது பிடிக்கலன்றது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை.
யாரு வேணாலும் யார வேணாலும் லவ் பண்ணலாம்னு எல்லாமே விதண்டவாதத்துக்கு பேசிக்கிடலான்னு. அந்த பொண்ணை பெத்து வளர்த்துட்டு ஒருத்தன் தட்டி தூக்கிட்டு போவான் பாருங்க, அப்ப பரிதவிக்கும் பிள்ளைங்க. இப்ப கவின்குமார் வீட்டுல ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணு வீட்டுல உள்ள கவின்குமாரோட கூட பிறந்த தம்பி வெட்டி கொண்டிருந்தா கவின்குமார் குடும்பம் எப்படி இருக்கும்?
ம். ம். நம்ம சமூகத்துக்காக ஒரு கொலை பண்ணிருக்காருப்பா, சுர்ஜித்துக்கு ஒரு பொண்ணு கொடுப்பான்னு இல்ல ஒரு வேலை கொடுப்பான்னு யாராச்சும் கொடுப்பாங்களா?
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அண்ணா சுர்ஜித்து கொலை பண்ணிட்டாரு, இனிமே ஆயுள் முழுவதும் அவர் சிறைதான், அவர் வெளியில வர மாட்டாங்க, கல்யாணமே அவருக்கு இனிமே நடக்குமாங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான்.
ம்.
ஆனா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு சில வரைமுறைகளை பெரியவங்க அந்தந்த காலத்துல வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு திருமண சடங்கா இருக்கட்டும், ஒரு சம்பிரதாயங்களா இருக்கட்டும், ஒரு சாமி கும்பிட வழிபாடா இருக்கட்டும், ஒவ்வொன்றும் வகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருமே நினைப்போம். எல்லாருமே அப்படித்தானே நினைப்போம்.
நினைக்கிறது தப்பு இல்ல சார். அது மத்தவங்கள போய் கொலை பண்ணக்கூடாதுல்ல. நான் இப்படிதான், எங்க வீட்டு பொண்ணு இப்படிதான், எங்க பின்னாடி வரக்கூடாது, எங்க பின்னாடி சுத்தம் பண்ணக்கூடாது, கொல்லக்கூடாது, ஆஹ் அதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல.
அண்ணா, நான் கொலையை நியாயப்படுத்தலைண்ணே.
ம்.
ஆனா அந்த திருமணம் அந்த மாதிரி வேண்டாம், நான் உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தரேன், நல்ல படிச்ச மாப்பிள்ளைய நாங்க பார்த்து தரோம், இதைத்தானே அந்த பெற்றோர்கள் சொல்லியிருப்பாங்க. ஏங்க நான் என்ன கேட்கிறேன், கவின்குமார் அந்த சமூகத்தை சேர்ந்தவன், ஐடில வேலை பார்க்கறான், அவன் குடும்பம் நல்ல பெருமையான குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை தட்டி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கீங்களா? அல்ல தட்டி கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கட்டி கொடுத்தா என்ன தப்புன்னு தான் கேக்குறேன். கட்டி கொடுத்தா என்ன தப்புன்னு கேக்குறேன். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, நல்ல வேலையில இருக்கான் பையன், கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
குடும்பம் ஏத்துக்க மாட்டாங்க அண்ணா, குடும்பம் ஏத்துக்க மாட்டாங்க. அது எப்படி ஏத்துக்குவாங்க?
நான் என்ன கேக்குறேன், நீ உங்களுக்காக வாழறீங்களா, சுத்தி இருக்க சமூகத்துக்காக வாழறீங்களா சார்? நமக்காக தானே நம்ம வாழ்றோம்.
பொதுவா தான் நான் சொல்றேன், நான் பொதுவா தான் சொல்றேன், நான் பொதுவா தான் சொல்றேன், எனக்காகன்னு சொல்லல, பொதுவா தான் சொல்றேன்.
ம்.
சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும், கலப்பு திருமணம் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு நல்லா இருக்கும். வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும் அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல சார், உங்க ஜாதிக்குள்ளேயே நீங்க ஒரு கல்யாணம் பண்றீங்க, நாளைக்கு அந்த பொண்ணு பிடிக்கலன்னு வந்து நிக்குது, அந்த பையனை நீங்க என்ன பண்ணுவீங்க? வெட்டி கொலை பண்ணிடுவீங்களா? எப்படி? இல்ல சார் ரெண்டு பேருக்கும் பேசி சமாதானம் பண்ணி வைப்பீங்களா, இல்ல வேற கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
உண்மையிலேயே ரெண்டு குடும்பமும் பேசி நம்ம குடும்பத்துக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்லி பிரிச்சு வச்சிருந்துருக்கணும்
எங்க வீட்டு பொண்ணு பின்னாடி வராருன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாமே, அது கூட்டிட்டு போய் கொலை பண்ணிருக்க வேண்டாமே.
தானே. அதாவது பொதுவா ஒரு குடும்பத்தோட கௌரவம், ஒரு குடும்ப மானம் போயிடக்கூடாதுன்னு தான் யாரா இருந்தாலும் நினைப்பாங்க. ஒரு காவல் நிலையத்துல கொண்டு போயிட்டு ஒரு புகார், இந்த மாதிரி ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவன் வந்து என் பிள்ளைய துரத்துறான், என் பிள்ளைய காதலிக்கிறான்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு கிடக்குறான், என் பிள்ளை கூட சுத்திக்கிட்டு அலையிறான்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும்போது அது குடும்பத்துக்கு உண்மையிலே அசிங்கமா இருக்குமா இருக்காதா?
ம். ம். இப்போ கொலை பண்றது பெருமையா இருக்கும், கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அசிங்கமா இருக்குமா?
அந்த புகாரை கொடுத்தால் கூட எதோ எவ்வளவோ எவ்வளவோ குடும்பத்துல அந்த மாதிரி புகாரை கொடுத்து இன்னைக்கு எத்தனை பேரு ஆ சரி என் தாய் தாப்பங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நல்லா இருக்காங்களா?
ம். கல்யாணம் பண்ணி நிறைய பேர் நல்லா இருக்காங்கண்ணே.
நீங்க நீங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல.
ஆ.
அப்ப இன்னைக்கு கவின்குமார அருமையான வீட்டு பையன், அவங்க அழகா காதலிக்காங்க அப்படின்னு சுர்ஜித் குடும்பம் இன்னைக்கு சேர்த்து வச்சிருக்கலாமே.
ம். ம். ம்.
ஏன் கொலை பண்ணணும்?
சேர்த்து வச்சிருக்கணுமே, ஏன் கொலை பண்ணணும்னு தான் நானும் கேக்குறேன்.
ஏன் கொலை பண்ணணும்? ஏன் கொலை பண்ணணும்? ஏத்துக்க மனம் இல்லல்ல.
ஏத்துக்க மனம் இல்லைன்றது வேறண்ணே, ஒருத்தரை கொலை பண்றது வேற.
அவர் சுர்ஜித் பண்ணுனது சரின்னு நான் சொல்ல வரல. நான் சொல்றது என்ன அப்படின்னா, கவின்குமாருக்கு தெரியுமா இல்லையா?
அவர் ஒரு படிச்ச ஒரு பட்டாதிரி தானே. இந்த பொண்ணு ஒரு வேறு வேற வேற சமூகத்து பொண்ணுன்னு தெரியுமா இல்லையா? உண்மையிலே திருநெல்வேலி மாவட்டத்தோட சூழ்நிலை அவருக்கு தெரியுமா இல்லையா?
லவ் பண்றவங்க.
அதாவதுன்னு சொல்லிக்கிடலாம், லவ் பண்றவங்களுக்கு லவ் பண்றவங்களுக்கு கண்ணு தெரியாது காது கேட்காதுன்னு சொல்லி.
ம். ம்.
அவன் குடும்பத்துக்கு கண்ணு இருக்குல்ல.
ம். சரிண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே. நீங்க வந்து நல்ல வேலைக்கு போனா நல்லா சம்பாரிச்சா என் வீட்டு பொண்ணு பின்னாடி சுத்துவியான்னு நீங்க கேட்டீங்க இல்லையா? இப்போ உங்க சமூகத்திலேயே நீங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. நாளைக்கு அந்த பொண்ணு அவன் கூட வாழ முடியல, அவன் அடிக்கிறான், கொடுமைப்படுத்துறான்னு வந்து நின்னா அந்த உங்க சமூகத்தை சேர்ந்தவனை போய் கொலை பண்ணுவீங்களா? ஏன்டா என் பொண்ணு வீட்டு என் பொண்ணு மேல கை வச்சுன்னு சொல்லி அவனை கொலை பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்களா? உங்க சமூகத்தை சேர்ந்தவன்ற ஒரு இது இருக்குல்ல. அப்ப மற்ற சமூகத்தை சேர்ந்தவனா கொலை பண்ணுவீங்க.
அது வந்து நாடாருக்கும் நாடாருக்கும் உள்ள குடும்ப பிரச்சனைன்னு வரும்.
ஓ, உங்க சமூகம்னா குடும்ப பிரச்சனை.
அது வந்து ஒரு இரு வீட்டு பிரச்சனையா இருக்கும்.
ஆமா, இரு வீட்டு பிரச்சனை இல்ல, எங்க கொலை பண்ணாலுமே அது பிரச்சனை தான், அது தப்பு தான்
நேத்து நேத்து தமிழ்நாட்டுல வேற கவின்குமார் தவிர வேற கொலையே நடக்கலையா? கொந்தளிச்சு நிக்காங்களா? அது உயிர் கிடையாதா?
நடக்குது. எல்லாமே உயிர் தானே, எல்லாத்துக்கும் பேசதான் செய்யறாங்க, யாரும் பேசாம இல்ல.
உயிர் தானே. அப்ப அங்க அங்க கொந்தளிப்பு இல்ல, இங்க கொந்தளிப்பு ஏன்? அதுக்கு காரணம் என்ன?
ஏன் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்ல நீங்க சொல்லக்கூடியது ஆணவ கொலை, ஆணவ படுகொலை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
சரிண்ணா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல. இப்போ அந்த பொண்ணு வாழ மாட்டேன்னு வந்து நிக்கிறாங்க, அந்த பையனை நீங்க என்ன பண்ணுவீங்க?
நூத்துல நூத்துல ஒரு அஞ்சு திருமணம் வேணா அந்த மாதிரி ஒரு குடும்ப பிரச்சனை காரணமா திரும்ப வருவாங்க.
ஆமாண்ணா,
நூத்துல அஞ்சு. இங்க இந்த காதல் கலப்பு திருமணத்துல அஞ்சு பேர் தான் நீங்க சொல்ற மாதிரி வேணா நல்லா இருப்பான், தொண்ணூத்தி அஞ்சு பேரும் சீரழிஞ்சுக்கிட்டு தான் இருப்பான்.
கண்டிப்பா கிடையவே கிடையாது. நிறைய பேர் இப்ப நல்லா தான் இருக்கிறாங்க. நீங்க தான் இன்னும் ஜாதி பெருமை பேசிட்டு இப்படியே தான் இருக்கிறீங்க. இப்ப சமூக காலம்லாம் மாறிடுச்சு, எல்லாருமே எல்லாரையும் லவ் பண்றாங்க, நல்லா படிக்கிறாங்க, படிச்சு நல்ல வேலைக்கு போய் செட்டிலா இருக்காங்க.
காலம் மாறி இருக்குன்னு அண்ணன் நீங்க சொல்றீங்கல்ல. சுர்ஜித் அப்ப சுபாசினிய கவின்குமார் கூட சேர்த்து வச்சிருக்கணும்ல.
ம்,
படிச்சவங்க தானே, சுர்ஜித் குடும்பம் படிச்ச குடும்பம் தானே, ஒரு காவல்துறையில அரசு பொறுப்புல தானே இருக்காங்க.
அதுதான் சொல்றேன். அது அந்த பெத்தவங்க சொல்லி கொடுத்து வளர்க்கணும், பெத்தவங்க சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
எப்படி ரைட்?
ஜாதி பார்க்காத, இந்த மாதிரி கொலை பண்ணாத, தற்பெருமை பேசாதன்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
அப்ப கவின்குமார் குடும்பத்துல கவின்குமார் குடும்பத்துல கவின்குமார் குடும்பத்துல அவங்க சமூகத்துல வேற பெண் பிள்ளைகளே இல்லையா?
அவனுக்கும் அவர் வந்து யாரையும் கொலை பண்ணலையே சார். கொலை பண்ண லவ் பண்ணா கொலை பண்றது சரியா சார்?
அவங்க சமூகத்துல வேற பெண் பிள்ளைகளே இல்லையா? அவங்க குடும்பத்துல படிச்ச பிள்ளைங்களே இல்லையா? அழகான பிள்ளைகள் இருக்காங்க, அழகா வேலைக்கு போற பிள்ளைங்க இருக்காங்க, குடும்ப பிள்ளைங்கள் இருக்காங்க. அழகா கவின்குமாருக்கு நல்ல பெண்ணை பார்த்து கட்டி வச்சு அந்த கவின்குமாரோட எதிர்காலம் நல்லா இருந்திருக்குமே.
சுஜித் பண்ணது தப்பு. இப்ப சுஜித் வாழ்க்கையும் போச்சு. இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியா நடக்குது இல்லைன்னா இது என்னதான் முடிவுக்கு கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணா?
அதாவது அந்தந்த சமுதாயத்தோட ஜாதி தலைவர்கள், ஆ யார வேணாலும் நீ போய் காதலி, எவ்வளவு வேணாலும் நீ இழுத்துட்டு வா, எவனா வீட்டுல வேணாலும் இழுத்துட்டு வா, வசதி படைச்சவன் வீட்டை போய் இழுத்துட்டு வா அப்படின்னு பொதுத்தலங்கள்ல மேடை கிடைக்குங்கிறதுனால கண்ட மேடைகள்ல வீரவசனம் பேசக்கூடாது ஜாதி தலைவர்கள் குறிப்பா. அந்த மாதிரி பேசும்போது அப்ப நமக்கு பின்னாடி பக்கபலமா ஜாதி தலைவர்கள் இருக்காங்க, அவங்க வந்து பாத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற கண்ணோட்டத்துல அப்படிங்கிற எண்ணத்துல ஏற்படக்கூடிய விளைவு தான் கவின்குமாரோட படுகொலை. கவின்குமார உண்மையிலேயே படுகொலை நிகழ்த்தப்பட்டுருச்சு. அவங்க அப்பா அந்த வீடியோல என்ன சொல்றாரு? எங்க தலைவர் திருமாவளவன் வருவார் சொன்னாரா இல்லையா?
இல்லண்ணே, நான் என்ன நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ அவங்களுக்கான வந்து நீதி கிடைக்கணும்ன்றதுக்காக திருமாவளவன் வரணும்னு சொல்லலாம் அவங்க, சரிங்களா?
ஆஹ் அப்ப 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 அவங்க அப்ப அவங்க ஜாதிய கண்ணோட்டத்தோட பாக்குறது யாரு?
இந்த
ஒரு ரெண்டு வீட்டு பிரச்சனையை அவங்க குடும்பமே பாக்கலல்ல.
அண்ணா பையனை பறி கொடுத்திருக்காங்கண்ணா, பையனை பறி கொடுத்திருக்காங்க, நீதி கிடைக்கலன்னு திருமாவளவன் வந்தா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்குன்றதுக்காக அவர் அப்படி பேசியிருக்கலாம், சரிங்களா?
உடனடி அண்ணன் அண்ணன் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
எந்த ஜாதி தலைவரை நம்பியும் எந்த பசங்களும் யாரையும் லவ் பண்ண மாட்டாங்கண்ணே.
அண்ணன் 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 இங்க பாருங்க, படுகொலைய பண்ணுன சுர்ஜித்து ஓடி ஒளியல, எதையும் மறைக்கல, நேரடியா என் குடும்ப பிரச்சனை, என் வீட்டு பொண்ணு அந்த மாதிரி அத்து மீறி வாரான், நான் சொல்லி கேட்கல, கொலை பண்ணேன்னு சொல்லி ஆஜராயிருக்கான்.
இதுல ஒரு பெருமையான, இது ஒரு பெருமையா நினைக்கிறீங்களா?
பெருமை பேசுறதுக்காக கொலை பண்ணல. அதாவதுன்னு
இல்ல ஆணவ படுகொலை பண்றவங்க எல்லாம் பெருமைக்காக தான் பண்றாங்க.
கவின்குமார் வந்து அந்த சுர்ஜித் வந்து அவங்க அண்ணன், அந்த பொண்ணோட அண்ணன் என்னைய மிரட்டுறாரு, பொண்ணு வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. கவின்குமார் குடும்பத்திலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? இன்னைக்கு அவங்க ஜாதி சார்ந்து இருக்கக்கூடியதுல அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பிசிஆர் ஆக்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு கை கொடுத்துருக்கணும்ல.
பொண்ணு லவ் பண்ணது நான் ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? பொண்ணு லவ் பண்ணது ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டுல பேசி கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணத்துல இருந்திருப்பாரு.
அப்படி கிடையாது அண்ணன். அப்படி அண்ணன் அண்ணன்
அன்னைக்கு அவங்க ஒண்ணும் ஓடி போறதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் வரல, ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காரு.
அப்ப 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 சுர்ஜித்தோட குடும்பத்திலையும் பொண்ணு சொல்லி பார்க்கும், கவினை சொல்லி பார்க்கறோம், கேட்பாங்கிற ஒரு நம்பிக்கையில தானே கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காங்க. இன்னைக்கு நீங்க சொல்றீங்களாங்க, இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல என்னைய வெட்டிட்டான், மாற்று ஜாதிக்காரன் வெட்டிட்டான், ஆணவ கொலையில வெட்டிட்டான்னு சொல்றீங்கல்ல, அன்னைக்கு வேற ஜாதிக்காரன் என்னைய மிரட்டுறான், வேற ஜாதிக்காரன் எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படி சொல்லி இன்னைக்கு நீங்க காதல நீங்க புனிதமா பேசுற நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே? இன்னைக்கு நீங்க திருமாவளவன் அண்ணன் அண்ணன் அப்படிங்கிறீங்கல்ல, டாக்டர் கிருஷ்ணசாமிய தலைவரேங்கிறீங்கல்ல, பா ரஞ்சித் மாரி செல்வராஜ் எல்லாம் பொங்குறீங்கல்ல, அவங்கள வச்சு கூட இந்த குடும்பத்துல போய் பேசியிருக்கலாமா?
எதுக்கு ஒரு லவ் பண்றதுக்கு இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் பேசணுமானே?
பேசியிருக்கலாம்ல.
அவங்க பண்ணது அப்ப சரின்னு நீங்க நம்புறீங்க?
என்னங்க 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 புரியல.
இல்ல லவ் பண்றது லவ் பண்றதுக்கு இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் அவங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
என்னது? தப்பு கிடையாத, தப்பு கிடையாதுல்ல. காதல் புனிதமானது தானே சொல்றீங்க.
தப்பு கிடையாது. அப்போ சுஜித் சுஜித் பண்ணது சரின்றீங்களா?
ஏங்க காதல் ஒரு நிமிஷங்க, படிச்சவங்க தானே, படிச்சவங்க தானே, குடும்பத்தோட ஒரு மரியாதையா கௌரவமா போயிட்டு அழகா போயிட்டு இன்னைக்கு இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு இயக்குனர் ரஞ்சித்தா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினே கூட கூட்டிட்டு போயிட்டு பொண்ணு கேட்டிருக்க வேண்டியதானே?
சுஜித் சுஜித் சரின்னு சொல்றீங்களான்னா, சுஜித்தும் படிச்சவன் தானே, எதுக்கு போய் கொலை பண்றான் ரோட்ல போயிட்டு? சுஜித் படிச்சவன் தானே, அதை பக்குவமா அணுகிருக்கலாமே. கூட்டிட்டு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லியிருக்கலாம், இல்ல அப்பா அம்மாவே அப்பா அம்மாவை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல சொல்லியிருக்கலாம். எதுக்கு கொலை பண்றான்? சுஜித் பண்ணதும் தப்பு தானே.
ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு காதல் பிரச்சனை, ஆனா அதே ஜாதி காரணத்தினால பிசிஆருங்கிறது அவங்களுக்கு ஒரு பக்கபலமா இருக்கு. அந்த பிசிஆருங்கிற வன்கொடுமை தொழில் அப்புறம்
பிசிஆர் பக்கபலமா இல்லைன்னு இதெல்லாம் நடக்குதுன்னு தான் அந்த பிசிஆர் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நடக்குதுன்றதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாரும் சரின்னு தானே சொல்றீங்க, எல்லாரும் சமம்னு தானே இப்ப சொன்னீங்க.
ம்.
அப்ப எதுக்கு பிசிஆர்?
ஆமா, உங்களுக்கு தெரியுதானே, நீங்க அந்த கொலைய சரின்ற மாதிரியே பேசுறீங்க. நான் கொலை தப்புன்னு சொல்றீங்க, ஆனா அது சரின்ற மாதிரி தான் பேசுறீங்க.
அண்ணன் படுகொலையே நியாயப்படுத்தல, படுகொலையே நியாயப்படுத்தல.
ஆனா நீங்க பேசுறது அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே திருமாவளவன் வந்திருக்காருன்னு சொல்றீங்க. அஜித் குமார் லாக்அப் டெத் ஆக சொல்லி திருமாவளவன் வந்து நின்னாரு. நீங்களுமே தான் பக்கத்துல போய் நின்னீங்க, தலைவர் வந்திருக்காருன்னு பேசுனீங்க. அன்னைக்கு தலைவர் வந்திருக்கு, அன்னைக்கு நீங்க சரின்னு பேசுனது இன்னைக்கு தப்புன்னு சொல்றீங்களே.
அவர் சார்ந்த சமூக தலைவர்களை கூப்பிடுறாங்க, போவாங்க கண்டிப்பா, போட்டும், அதை நான் மறுக்கல. கண்டிப்பாக போகணும், நீதி கேட்கணும், அந்த கவின்குமாரோட படுகொலைக்கு நீதி கிடைக்கணும், அதுக்கு நான் கூட உறுதுணையா இருக்கிறேன். ஆனா இவங்க என்ன பண்ணி இருந்திருக்கணுங்கிறத நானும் சொல்றேன்.
கண்டிப்பா கவின் குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு நம்புவோம் சார். இதுக்கப்புறம் கவின் மாதிரி வேற யாருக்கும் இது மாதிரி நடக்கக்கூடாது. இதுவே கடைசி முறையா இருக்கணும்னு நம்புவோம் சார்.
கண்டிப்பா அண்ணே, நன்றி அண்ணே.